தமிழ்நாடு அந்த வரைபடத்தில் எங்கேயாவது ஒரு பகுதியில் வச்சிருக்கானுங்களா இல்லை பிஜேபிக்காரன் அதையும் கிழிச்சிட்டானுங்களாங்கிறது எங்களுக்கு போராட்ட களமாக தான் இருக்கும். நாங்கள் தமிழன் தமிழன் சொன்ன போதெல்லாம் நீங்களும் இந்தியன் சொல்லுங்கன்னா, நாங்களும் இந்தியன் சொல்லும்போது இல்லை இல்லை நீ தமிழன் தான். ஆக மொத்தம் ஒரு மாநிலம் ஒன்றிய அரசை எதிர்த்து, மாநில கவர்னரை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டு கதவை தட்டி உனக்கே அதிகாரம் இல்லைன்னு சொன்னீல, இந்தா உனக்கே அதிகாரம் இருக்குன்னு அந்த பெஞ்சிலேருந்தே ஒரு அதிகாரத்தை வாங்கி கொடுக்குதுன்னா, அப்போ இந்தியாவிலேயே தலைமை பண்புக்கு தகுதி உள்ள ஒரு முதல்வர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் அப்படின்னு நாங்கள் பெருமைப்பட மாட்டோம். மாநில உரிமையை நிலைநாட்டுவதில் தமிழக முதல்வர் வெற்றி பெற்று விட்டாருன்னு நான் சொல்கிறேன். எங்கள் பார்வையில் அப்படி தான் இருக்கும்.
ஆனால் தமிழிசை என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அவர் வந்திருக்காருன்னா அவர் நேரில் போய் பார்த்து நீங்கள் கேட்கணும், அப்போ தானே அவங்க தருவார் அப்படின்னு கேட்க சொல்கிறாங்க.
நேராக போய் பார்த்து நீட்டு கேட்ட விளக்கு கொடுத்துட்டாங்களா? அப்படியே தமிழிசையை கேட்க வேண்டியதானே. அந்த அம்மாவை கூப்பிட்டு உட்கார வைக்கணும். முன்னால் தான் ஆளுநர் சார் கொஞ்சம் பயந்தான், இப்போ எதுக்கு அது அரலூசு. நடிகை மூஞ்ச பார்த்து ராத்திரி 41 பேர் சத்தாம்பா, அந்த மாதிரி தான் இப்போ மோடி மூஞ்ச பார்க்கணும்.
பெருசாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது வந்து என்னென்னா, ஆளுநருக்கு அதிகாரம் அப்படிங்கிறத பற்றி கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றம். 200வது பிரிவில் வந்து அவர் வந்து 3 விருப்பம் தான் அவருக்கு இருக்குது, 4வது விருப்பம் அவருக்கு எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
மாநில உரிமையை நிலைநாட்டுவதில் தமிழக முதல்வர் வெற்றி பெற்று விட்டாருன்னு நான் சொல்கிறேன். எங்கள் பார்வையில் அப்படி தான் இருக்கும். என்ன கேட்டால் ஒட்டுமொத்த இந்தியாவில் இன்றைக்கி தமிழ்நாடு அந்த வரைபடத்தில் எங்கேயாவது ஒரு பகுதியில் வச்சிருக்கானுங்களா இல்லை பிஜேபிக்காரன் அதையும் கிழிச்சிட்டானுங்களாங்கிறது எங்களுக்கு போராட்ட களமாக தான் இருக்கும். ஆட்சிக்கு வந்ததுலேருந்து போராடுறதுக்காக பிறந்தவர் இந்த ஸ்டாலின்கிற பேர். பிறந்ததுலேருந்தே போராட்ட களம் தான் அவருக்கு அரசியலில். நீதிக்கும் போராட்டம், நிதிக்கும் போராட்டம், இப்படியே போராட்ட களத்திலேயே வாழ்ந்துட்டுருக்காரு. இறுதியாக இப்போ கூட மாநில சட்ட உரிமையை எதிர்த்து அந்த மாநில உரிமையை பறிக்கிற இடத்துல அவங்க அப்பா ஜெயிச்சது மாதிரி இன்னைக்கு இவரும் வெற்றி பெற்று விட்டாருன்னு தான் என்னோட பார்வை. ஏன்னா உச்ச நீதிமன்றத்தில் போய் கதவை தட்டுறதே முதல்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய பலம், இந்தியாவுக்கு அது ஒரு பெரிய கேவலம், ஆள்ற பிஜேபிக்கும் பிரதமர் மோடிக்கும் அது ஒரு பெரிய கேவலம். ரெண்டு மாநிலத்துக்கு பிரச்சனைன்னா ஒன்றிய அரசு தலையிடலாம். நாங்கள் ஒட்டுமொத்த ஒன்றிய அரசுக்கு எங்களுக்கே பிரச்சனைன்னா என்னவோ நாங்கள் தான் தனிநாடு கோரிக்கையே இந்தியன்ற உணர்வோடு நாங்கள் விட்டு கொடுத்தோம். ஆனால் இன்னைக்கு நாங்கள் அமைதியாக இந்தியன் சொன்னால் கூட இல்லை இல்லை நீ தமிழன், நாங்கள் தமிழன் தமிழன் சொன்ன போதெல்லாம் நீங்களும் இந்தியன் சொல்லுங்கன்னா, இன்னைக்கு நாங்களும் இந்தியன் சொல்லும்போது இல்லை இல்லை நீ தமிழன் தான் அப்படின்றா.
ஆனால் இதுக்கு
ஐயா ரெண்டுமே எங்களுக்கு பெருமை தான்.
முன்னாடி அவருக்கு வந்து நீதிமன்றம் வந்து கொட்டு வச்சது அப்படின்னு சொல்லி நீங்கள் பெருமை பேசணும். ஆனால் இன்றைக்கு வந்து உச்சநீதிமன்றம் அப்படி சொல்லலை, அவருக்கு வந்து ஒரு காலக்கெடு நிர்ணயிக்கலை ஆளுநருக்கு.
எந்த ஃபைலையும் முடக்கி வைக்கக்கூடாது, காலதாமதப்படுத்தக்கூடாது, அந்த அதிகாரம் உனக்கு இல்லை, உன்னால் முடிஞ்சால் நீ அதை சரி பண்ணு, இல்லையா ஆளுநர் அந்த ஆர்டிகல் 200 என்ன சொல்லுது, 201 என்ன சொல்லுதுன்னு பாரு, அதை அப்படியே திருப்பி அசம்பிளிக்கு அனுப்புங்க, இல்லையா அதை ஜனாதிபதிக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஒன்று திருப்பி அனுப்பணும், இல்லை டிஸ்மிஸ் பண்ணணும். இந்த ரெண்டில் ஒன்று தான் நீ பண்ணணும். நான் எனக்கு என்னன்னு போட்டு வச்சுட்டு ஆட்சி முடித்து அடுத்த ஆட்சி வரும்போது மீதியை பேசுவோன்னா, இந்த எடப்பாடி தமிழ்நாட்டில் ஒரு எதிர்கட்சி தலைவர் இருக்கார், அவர் ஆளாக்குன அந்த அம்மா பேரில் ஒரு யூனிவர்சிட்டி வைக்கிறதுன்னு வச்சார். பிஜேபியோட அப்படியே ரெண்டரை கலந்துருக்காரு. அவங்க புருஷன் இந்த ஆள் பொண்டாட்டி மாதிரி குடும்பம் நடத்தினாங்க. அந்த மசோதாவை பாஸ் பண்ணுறதுக்கு துப்பு இருந்ததா? அதுக்கே திமுக வந்து நாங்கள் சட்ட போராட்டம் நடத்தி நாங்கள் அந்த 14 மசோதாவில் அதுவும் ஒன்று அப்படின்னா இப்போ நாங்கள் பார்சியாலிட்டி பார்க்கல, பட் அது எல்லாம் நிறுத்தி வச்சுருந்தாங்க அந்த கவர்மெண்ட்லேருந்து. இன்னைக்கு இந்த தீர்ப்பு நிறுத்தி வைக்கிறது உனக்கு அதிகாரம் கிடையாது. ஒன்று திருப்பி அனுப்பு, இல்லையா மேலே அனுப்பு, இல்லையா தூக்கி மூலையில் போடு, டிஸ்மிஸ் பண்ண முடிவு அவன் எடுக்கட்டும். இதுதான் அவங்களோட ஃபைனல் கோடு வேர்டு. நம்ம ஒவ்வொன்றையும் இப்படி தான் பார்க்கணும். அது இன்னொன்று சொல்லுது, உங்களுக்கு உத்தரவு போடுற அதிகாரம் எனக்கு இல்லை, இது சொல்லிடுச்சுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் திரும்பி சொல்கிறேன் அந்த அதிகாரம் இல்லை, ஆனால் கடப்பில் போட்டிருந்துன்னா நான் கோர்ட்டு தலையிடுறதுக்கு எனக்கு அதிகாரம் இருக்குது. இப்போ இதில் என்ன அர்த்தம்?
தலையிடத்தானே முடியும்.
கோர்ட்டுக்கே அதிகாரத்தை வாங்கி கொடுத்த ஒரு தமிழ்நாடு முதலமைச்சர் நான் சொன்னால் நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டீங்களா? கோர்ட்டே தலையிடக்கூடாதுங்கிறது பிஜேபி வாதம். இப்போ தமிழ்நாடு முதலமைச்சரோட வாதம் கோர்ட்டு தலையிடலாம் அப்படின்னு தலையிட்ட கோர்ட்டு தப்புன்னு ஜனாதிபதி போட்டார். இப்போ court 5 judge bench, constitutional bench என்ன சொல்லுது? தலையிடக்கூடாதுன்னு சொல்லாத, தலையிடுறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னா அதுக்கே ஒரு அதிகாரத்தை வாங்கி கொடுத்த பெருமை தமிழ்நாடு முதலமைச்சர் நான் சொல்கிறேன். இப்போ எப்படி பார்த்தா என்ன, நாங்கள் மொத்தம் ஒரு மாநிலம் ஒன்றிய அரசை எதிர்த்து மாநில கவர்னரை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டு கதவை தட்டி உனக்கே அதிகாரம் இல்லைன்னு சொன்னீல, இந்தா உனக்கே அதிகாரம் இருக்குன்னு அந்த பெஞ்சிலேருந்தே ஒரு அதிகாரத்தை வாங்கி கொடுக்குதுன்னா, அப்போ இந்தியாவிலேயே ஒரு தலைமை பண்புக்கு தகுதி உள்ள ஒரு முதல்வர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் அப்படின்னு நாங்கள் பெருமைப்பட மாட்டோமா? இது ஒரு தமிழனுக்கு பெருமை இல்லையா? எந்த ஸ்டேட்டு போய் இந்த வேலையை செஞ்சுது?
அது தவிர இந்த வேளாண் துறையை பொறுத்தவரை வந்து பிரதமர் வந்து இப்போது தென்னிந்திய வேளாண் கூட்டமைப்பில் வந்து கலந்துக்கிட்டார் மாநாட்டில். ஆனால் ஈரப்பதம் வந்து 17% 22% வரைக்கும் இருந்தால் தான் வந்து இந்த எங்கள் தமிழ்நாட்டு விவசாயிகள் பிழைக்க முடியும், மழைனால வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதுறாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் அதை மறுக்குது, அதை தர முடியாதுன்னு சொல்லிடுச்சு மத்திய அரசு.
ம்
ஆனால் தமிழிசை என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அவர் வந்திருக்காருன்னா அவர் நேரில் போய் பார்த்து நீங்கள் கேட்கணும், அப்போ தானே அவங்க தருவார் அப்படின்னு கேட்க சொல்கிறாங்க.
ம்
இது எப்படி பார்க்குறீங்க?
நேராக போய் பார்த்து நீட்டு கேட்ட விளக்கு கொடுத்துட்டாங்களா?
அப்படியே தமிழிசையை கேட்க வேண்டியதானே. அந்த அம்மாவை கூப்பிட்டு உட்கார வைக்கணும். முன்னால் தான் ஆளுநர் சார் கொஞ்சம் பயந்தான், இப்போ எதுக்கு அது அரலூசு. முன்னால் ஆளுநருங்கிற மரியாதை கொடுத்தேன், இப்போ அது அரலூசு. இப்போ ஏன் நான் மதிக்கணும்? அதுக்கு அறிவு இருந்தால் அந்த கேள்வி கேட்குமா? அதுக்கு அறிவு இருந்ததுன்னா எங்கள் அண்ணன் குமரி ஆனந்தன் பெற்ற பொண்ணு அது இடம் மாதிரி பிஜேபிக்கு வந்துருச்சு, காங்கிரஸ்லேயே வளர விட மாட்டேன்ட்டானுவோ அதை. அதனால இந்த பொண்ணு இங்கே ஓடியாந்தது. காங்கிரஸுக்காரனை கேவலப்படுத்தணுங்கிறதுனால தான் குமரி ஆனந்தன் பெற்ற பொண்ணை தூக்கிட்டு வந்து கட்சிக்கு தலைவராக்கணும் பிஜேபி. முதல்ல அது வரலாறுலாம் நான் எடுத்து விட்டோம்னா மானங்கட்ட சினிமா போடும். நாங்கள் அதுக்குள்ள போகல. ஆனால் பிரதமர் மோடியை நீ தனிப்பட்ட முறையில் பாராட்டினா பாராட்டு. நான் ரெண்டு கேள்வி கேட்குறேன்.
ஆனால் உங்களுக்கு புரோட்டோகாலே தெரியலன்னு சொல்கிறாங்க அவங்க.
ஏன் யாருக்கு புரோட்டோகால்?
புரோட்டோகால் தெரியுது, மோடி வரும்போது ஏன் முதலமைச்சர் போய் பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
நாங்கள் என்ன புரோட்டா கடை வியாபாரமாக பண்ணிட்டு உட்காந்துருக்கோம்? புரோட்டோகாலை பார்க்க என்ன நேராக கொண்டு கொடுத்தா ஒத்துக்குவாரா? அப்போ நேராக கொண்டு கொடுத்தோம், நீட்டுக்கு விளக்கு கேட்டு கொடுத்தோம், 50 பிள்ளை செத்துட்டான். ஏன் அந்த பிரதமர் மோடி கண்ணு தெரியாதா, காது கேட்காதா? மாற்றுத்திறனாளி பட்டியலில் சேர்த்துட்டோமா என்ன? ஒன்றும் கிடையாதே. மண்டையில் ஒன்றும் கிடையாது, இறக்கம் கிடையாது, ஈவு கிடையாது. ஈவு இறக்கம் இருந்தால் இந்த மாதிரி ஒரு பிரதமர் மோடி இந்த மாதிரி ஒரு ஈனத்தனமாக செயலில் ஈடுபட மாட்டார். 50 புள்ள செத்த பிறகு கூட ஒரு விளக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அந்த பிரதமர் மோடியை பிடிச்சிட்டு வந்து விவசாயிகள் எல்லாம் நேராக ஓடி போய் நிற்கணும் அப்படின்னா பிஆர் பாண்டியனில் ஆரம்பித்து ஒரு 10 பேர் வசனம் பேசுனதை பார்த்தேன்.
ம்
நான் என்ன திரும்பி கேட்குறேன், கொஞ்சமாவது மானம் மரியாதை சூடு சொரணெல்லாம் இருந்தால், ஒரு தமிழனுக்கு இருந்தால், தமிழ் உணர்வு இருந்தால், விவசாயிகளுக்கு இருந்தால், விவசாயிகளுக்காக தனியாக ஒரு பட்ஜெட்டே கொடுத்த தமிழ்நாட்டு முதலமைச்சரை அவருக்கு நன்றி சொல்கிறத விட்டுட்டு, இலவச மின்சாரம் கொடுத்த கலைஞருக்கு நன்றி சொல்கிறத விட்டுட்டு 600 பேருக்கு விவசாய சட்ட திருத்தம் கொண்டு வந்து, விவசாய சட்டத்தில் திருத்த மசோதா கொண்டு வந்து 600 பேர் செத்த பிறகு, 600 பொண்ணு தாலி அறுத்து ரோட்டில் நிற்கிற பிறகு, டிராக்டர் ஏற்றி அதில் 10 பேரை கொன்ன பிறகு அப்படியே விவசாயிகளுக்காக வராராம். இங்கே ஒரு 10 பண்டார பரதேசி போய் கொடை பிடிக்கிறானுலாம். என்ன சார் தமிழ்நாடு கேவலமாக இருக்குது. நடிகை மூஞ்ச பார்த்து ராத்திரி 41 பேர் செத்தான் பாரு. அந்த மாதிரி தான் இப்போ மோடி மூஞ்ச பார்க்குறேன். போய் பாராட்டு கூட்டம் நடத்துகிறானே, நானாக இருந்தால் அங்கே போய் கேட்டுருக்கணும். என்ன கேட்கணும்? 600 பேர் செத்துட்டான் சார், மசோதாவை நீங்கள் வாபஸ் வாங்கிட்டீங்க சார், வாபஸ் வாங்கிட்டீங்க சார், இந்த 600 பொண்ணுக்கும் தாலி எடுத்து ரோட்டில் நிற்கிறேன் சார், திரும்பி பார்த்தீங்களான்னு கேட்கணும்.
ஆமாம்,
நான் பிஆர் பாண்டியனை கேட்குறேன், இந்த அந்த செத்து போன குடும்பத்தை பற்றி என்னைக்காவது பிரைம் மினிஸ்டர் பேசியிருப்பியா?
உனக்கு ஒரு பேர் வரணும், உங்களுக்கு ஒரு மரியாதை வரணும், உங்களோட சொந்த லாபம் சுய லாபம். அப்படியே போய் பிரதமர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டீங்கன்னா அவர் உடனே எல்லாத்தையும் ஃபில் பண்ணி அனுப்பிடுவாரா? தேவையா இது? என்னைய கேட்டால் தமிழ்நாட்டுக்கு ஏன் புரோட்டோகால் படி இவங்க யாரும் போய் பார்க்கல வரவேற்கலன்னு சொன்னால் எதிர்த்து அறிக்கை கொடுக்காம இருக்கமேனு சந்தோஷப்பட சொல்லுங்கள். கோவத்தை அடக்கிக்கிட்டு அமைதியாக இருக்கும்.
ஆனால் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து என்ன சொல்கிறாருன்னா, விவசாயிகளுக்கு நீங்கள் எதுவுமே பண்ணலை, மழையில் வந்து குடோன்லாம் ஏற்பாடு பண்ணல, நெல் குடோன்லாம், அது மாதிரி நீங்கள் அறிவற்றவர்களுக்காக ஒரு அறிவு திருவிழா நடத்துகிறீங்க, எங்களை வசைபாடுவதற்காகவே நீங்கள் வந்து வேலை பார்க்குறீங்க, அப்போ அது உண்மையிலே நீங்கள் வந்து எங்களை பார்த்து பயப்படுறீங்கன்னு சொல்கிறார்.
அந்த அறிவு திருவிழாவுக்கு இருந்தாலும் வந்திருந்தான்னு வச்சுக்கோங்க, அட்லீஸ்ட்டு கொஞ்சம் அறிவாவது வந்திருக்கும். இந்த விஜய்க்கு அழைப்பும் கொடுத்தோம், நான் வந்துறியான்னு வந்திருந்தானா அறிவு வந்திருக்கும். இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்க மாட்டார். நான் திரும்பி ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், விஜய் நாளைக்கு காலைல துணிச்சல் இருந்தால் அறிக்கை கொடுக்க சொல்லுங்கள். இங்கேருந்து பிரதமர் மோடி மனசாட்சியே இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு வந்து விவசாயிகளை பார்த்து நான் இருக்கேன் கவலைப்படாதீங்கோ, நீங்கள் பேசுகிற தமிழ் கேட்க முடியல, வருத்தமாக இருக்குது, ஆனால் விவசாயிகளுக்காக நான் இருக்கேன், லேட்டாக வந்ததுக்கு மன்னிப்பு கேட்குறேன், இங்கே பேசினாருன்னு அது யோக்கியம். ஐயா கண்ணி இங்கேருந்து 100 பேர் டெல்லியில் போய் கோமணத்தோட உண்ணாவிரதம் தான். இதே பிரதமர் மோடி எடுத்து என்ன ரெமெடி கொடுத்தாரு? அன்னைக்கு என்ன நடிகர் விஜய் போய் கோமணத்தோட உண்ணாவிரதம் இருந்தாரா? நீ கோமணமே இல்லாமல் ஷூட்டிங்கில் போய் நிற்ப. ஆனால் இந்த அப்பாவி விவசாயிகளை பற்றி என்னைக்கா நீ கவலைப்பட்டிருக்கியா? விவசாயத்துக்கும் நடிகர் விஜய்க்கும் சம்மந்தம் இருக்கா? இவன் அரை நிர்வாணமாக அங்கே பட்னிக்காக போகிறான்னா சார், பட்னிக்கு போகிறான்னா இவன் கொளுத்து போய் பணத்துக்காக அரை நிர்வாணமாக நடிகையோட போராடுவான். யார் யாரை சார் கேள்வி கேட்குறீங்க? இவெல்லாம் ஒரு அரசியல்வாதின்னு பிடிச்சிட்டு வந்து திமுக கேள்வி கேட்குறாருன்னா எங்களுக்கே அசிங்கமாக இருக்குது. தமிழன் ஓட்டு போட மாட்டான். யாருக்கு? பிஜேபிக்கு. அவன் ஓட்டை பிடுங்கு. இந்திக்காரன் 50 லட்சம் பேரை உள்ளே கொண்டு வா, 50 பேரையும் சேரு, எனக்கு 5% ஓட்டு ப்ளஸ்ஸு, திமுகவுக்கு 10% ஓட்டு மைனஸு.
ஆளுநர் சரியாக தான் இருக்காரு, நீங்கள் தான் இக்கட்டை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்கிறார்.
ஏங்க நாங்கள் இப்பயும் சொல்கிறோங்க, ஆளுநர் வந்தால் பரவாயில்லைங்க, அது அல்ல கை. RN ரவின்னு சொல்கிறதுக்கு போல RSS ரவின்னு சொல்லிட்டு போங்க. தமிழ்நாடு வரலாறுலேயே சந்திக்கவே கூடாத ஒரு நபர் RN ரவியை.
இல்லை, இப்படிலாம் சொன்னால் நீங்கள் உங்களை ஆன்டி இண்டியன் சொல்ல மாட்டாங்களா?
சரி, இப்போ பிரதமர் மோடி எங்களை எப்படி வச்சிருக்காரு? நாங்கள் எது பேசினாலும் தான் இவங்கெல்லாம் பாகிஸ்தான் உளவாளிங்கிறாரு, ஆப்கானிஸ்தான்ங்கிறாரு. நல்ல வேளை என்ன ஆப்பிரிக்கன்னு சொல்லாமல் இருப்பார். என்னை பார்த்தா சொல்லிடுவோம் அந்த ஆள்.